அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கும் SMC YouTube வாயிலாக இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிப்பதற்கு மூல காரணமாக இருந்த எமது கிராமத்தைச் சேர்ந்த சமூக சேவையாளருமாகிய புண்ணியமூர்த்தி சாய்மோகன் அவர்களின் உற்சாகப்படுத்தலில் அவரது வழிகாட்டலின் பேரிலே இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்திருந்தேன். இன்று 300வது வீடியோவில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவதோடு 2020 ஆண்டு காலப்பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட இச்சேனலானது 5 வருடங்களை பூர்த்தியாகி இருக்கின்றது. இதுவரை காலமும் SMC YouTube channel இணைந்திருந்த வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், மாணவ செல்வங்கள் அனைவரும் வழங்கிய ஒத்துழைப்புக்கு நன்றியை தெரிவிப்பதோடு மீண்டும் தொடர்ந்து அதே வகையான ஒத்துழைப்பை வழங்குவதுடன் ஏனைய மாணவர்களும் பயன்பெற அதிகம் பகிர்ந்து உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்று இந்த வீடியோவில் உங்களை Chanthi. இன்று வட்ட நாட்பக்கள் தொடர்பாக வினாப்படுகின்ற வினாக்களுக்கு விதம் விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். உருவில் உள்ள எல்லா வட்ட நாட்பக்களையும் எழுதுக. மேலே பெயரிடப்பட்ட ஒவ்வொரு வட்ட நாட்பக்களினதும் 2 எதிர்கோண சோடிகளை எழுதுக. இப்போ இதுக்குள்ள என்ன வந்திருக்கன்னா, ஒரு வட்டத்தின் மீது AB, A, B, C, D, E, F என்ற புள்ளிகள் தரப்பட்டிருக்கு. அந்த புள்ளிகளை இணைத்து கோடுகள் வரையப்பட்டிருக்கு. அதுகளை கொண்டு என்ன செய்யணும்டா, இதுக்குள்ள இருக்கிற வட்ட நாட்பக்களை பேரிட்டு காட்டணும். அப்போ முதலாவது என்ன செய்ய போறோம் என்றால் வட்ட நாட்பக்கள் எழுதுவோம். முதலாவது வினா வட்ட நாட்பக்கள் எல்லாத்தையும் எழுத சொல்லியிருக்கு. அப்ப நாங்கள் எழுதுவோம். முதலாவது வட்ட நாட்பக்கள் ABDF. அப்போ ஒரு வட்ட நாட்பக்கள் எழுதுறோம் ABDF. ரெண்டாவது வட்ட நாட்பக்கள் என்ன எழுத போறோம் என்றால் BCDF. அப்ப ரெண்டாவது வட்ட நாட்பக்கள் BCDF. மூன்றாவது வட்ட நாட்பக்கள் BDEF. இப்ப இதுக்குள்ள வந்து அதுல தரப்பட்ட தரவுகளுக்கு அமைய 3 வட்ட நாட்பக்கள் இருக்கு. நாங்கள் எதிர் உச்சிகளை இணைத்து மேலும் வட்ட நாட்பக்கள் அமைக்கலாம். இதுக்குள்ள அந்த தரப்பட்ட கோடுகளை கொண்டு நாங்கள் எழுதக்கூடிய வட்ட நாட்பக்களை மட்டும் எழுதியிருக்கிறோம். ரெண்டாவது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, மேலே பெயரிடப்பட்ட ஒவ்வொரு வட்ட நாட்பக்களினதும் 2 எதிர்கோண சோடிகளை எழுதுக. அப்ப ஒவ்வொரு வட்ட நாட்பக்களுக்கும் 2 சோடி எதிர்கோணங்களை எழுதி காட்டணும். அப்ப முதலாவது வட்ட நாட்பக்களை நான் பேர் எழுதுறேன் ABDF. ABDFல இருக்கிற எதிர்கோணத்தை பார்த்தீங்கன்னா ABDF என்ற எதிர்கோணம் பார்த்தீங்கன்றால் ஒன்று BAF என்ற கோணத்துக்கு எதிரான கோணம் வந்து BDF ஆக இருக்கும். அதே போல ABD என்ற கோணத்துக்கு எதிரான கோணம் என்னவா இருக்கும் என்றால் AFD ஆக இருக்கும். அப்ப இதில் பாருங்க, ABD, AFD. ABD என்ற கோணத்துக்கு எதிரான கோணம் AFD என்று எழுதியிருக்கிறோம். அடுத்த பார்த்தீங்கன்றால் BAD BAF என்ற கோணத்துக்கு எதிரான கோணம் என்னவா இருக்க போதென்றால் BDF ஆக இருக்கு. அப்ப முதலாவது நாட்பக்கல்ல இருக்கிற இரண்டு சோடி எதிர்கோணங்களையும் எழுதியிருக்கிறோம். ரெண்டாவது நாட்பக்கல் எழுதுகிறேன் BCDF. இப்போ BCDF என்ற நாட்பக்கல் எடுத்தோம் என்றால் அதுல பாருங்க எதிர்கோணம் CBFக்கு எதிரான கோணம் வந்து CDF, அதே போல BCDக்கு எதிரான கோணம் வந்து BFD ஆக இருக்கும். அப்ப BCD என்ற கோணத்துக்கு எதிரான கோணம் BFD என்று எழுதுவோம். அதே போல CBF என்ற கோணத்துக்கு எதிரான கோணம் CDF என்று எழுதுவோம். அடுத்த நாட்பக்களை பாருங்க பிள்ளைகள், BDEF. அப்ப BDEF என்ற நாட்பக்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த BDEF என்ற நாட்பக்கல்ல DBF என்ற கோணத்துக்கு எதிரான கோணம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் DEF ஆக இருக்க போது, அதே போல BFE என்ற கோணத்துக்கு எதிரான கோணம் பார்த்தீங்கன்னா BDE ஆக இருக்கும். அப்ப நாங்கள் எழுதுவோம் BDF என்ற கோணத்துக்கு எதிரான கோணம் DEF என்றும், அடுத்தது BFE என்ற கோணத்துக்கு எதிரான கோணம் BDE என்றும் எழுதுவோம். அப்ப ரெண்டாவது கேள்விக்கு இப்படி எழுதியிருக்கோம். என்ன செய்திருக்கிறோம்டா, வட்ட நாட்பக்கள் 3 எழுதியிருக்கிறோம். அந்த 3 வட்ட நாட்பக்களுக்கு உரிய ஒவ்வொரு வட்ட நாட்பக்களுக்கு உரிய 2 சோடி எதிர்கோணங்கள் எழுதியிருக்கிறோம். சரிதானே? ரைட். இனி ரெண்டாவது வினா போவோம். ரெண்டாவது வினா, தரப்பட்டுள்ள தகவல்களை பயன்படுத்தி குறியீடுகளினால் தரப்பட்டுள்ள ஒவ்வொரு கோணத்தினதும் பருமனை காண்க. உருக்களில் மையம் ஓ என பெயரிடப்பட்டது. அப்ப இனி வார எல்லா வினாக்களுக்கும் வந்து வட்டத்தின மையம் ஓன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்குள்ள ஆங்கில எழுத்துக்களால் குறிக்கப்பட்டுள்ள கோணங்களோட பருமன்களை காணும். அப்ப நாங்கள் இதுக்கு என்ன தேற்றத்தை பயன்படுத்த போறோம்னா வட்ட நாட்பக்களின் எதிர்கோணங்கள் மிக நிரப்பி என்று பயன்படுத்த போறோம். அப்ப முதலாக பார்த்தீங்கன்றால் இந்த எக்ஸோட 50 பாகையை கூட்டினீங்கன்றால் 180 பாகை. காரணம் வட்ட நாட்பக்கள் ஒன்றின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை எழுதுவோம். இனி எக்ஸை காணணும்னா ரெண்டு பக்கம் 50 கழிக்க போறீங்க பிள்ளைகள். கழிச்சிங்கன்றால் எக்ஸ் சமன் என்னவா இருக்க போது 130 பாகையா இருக்கு. அதே போல அடுத்தா பார்த்தீங்கன்னா 123 பாகையோட வையை கூட்டினீங்கன்னா 180 பாகை. அதுக்கும் என்ன காரணம் என்றால் வட்ட நாட்பக்கள் ஒன்றின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180. இனி ரெண்டு பக்கம் என்ன செய்ய போறீங்க, 123 கழிச்சிங்கன்னு சொன்னால் வையில பெருமானம் எவ்வளவு இருக்கும் என்றால் 57 பாகையாக இருக்கும். சரிதானே? ரைட். இதுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி நீங்க நேரடியாக எழுதக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். மூன்றாவது வினா போவோம். மூன்றாவது வினா அதே விடயம் தான் நம்ம திரும்ப நான் வாசிக்கையில வட்டத்தின மையம் ஓன்னு உங்களுக்கு தெரிஞ்சா சரி. பரிதியில் இருக்கிற 4 புள்ளிகளும் PQRS, அதை இணைச்சு வரையப்பட்ட நாட்பக்கள் வட்ட நாட்பக்கள், அவை எங்களுக்கு அது தெரியும். அப்ப நாங்க என்ன செய்ய போறோம் என்றால் இந்த வையோட 2 வையோட வையை கூட்டினீங்கன்னா 3 வை, 3 வை சமம் 180. காரணம் வட்ட நாட்பக்களின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180. ஆகவே 3 வை 180 என்றால் வை வந்து என்னமா இருக்க போது 60 வகை. என்ன செய்ய போறோம், மூன்றால ரெண்டு பக்கம் வகுத்து விட்டோம். அதே போல பார்த்தீங்கன்னா 5x எக்ஸை கூட்டினீங்கன்னா RX வந்து என்னவா இருக்க போதுன்னா 180. அதுக்கும் காரணம் என்ன? வட்ட நாட்பக்களின் எதிர்கோணங்கள். RX 180 என்றால் ரெண்டு பக்கம் 6ஆல வகுத்து விட்டீங்கன்றால் எக்ஸ் சமன் எவ்வளோ இருக்க போது 30 பாகை. சரிதானே? காரணங்களை நீங்கள் எழுதணும். இதில் தரப்பட்டுள்ள தகவல்களுக்கு அமைய தரப்பட்டுள்ள தகவல்களை கொண்டு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்? வையின பெருமானம் 60, எக்ஸின பெருமானம் 30 கண்டிருக்கிறோம். சரிதானே? ரைட். இனி மூன்றாவது வினா பார்ப்போம். மூன்றாவது வினா இதுல வேறுங்க, இதுலயும் என்ன BSTU வட்ட நாட்பக்கள். ஆகவே என்ன செய்ய போறோம்னா 130 பாகையோட எக்ஸாக 10 கூட்டினீங்கன்னு சொன்னால் 180 வட்ட நாட்பக்கள் ஒன்றின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை. இப்போ 130ஓட 10 கூட்டிங்க 140. அப்போ எக்ஸாக 140 சமன் 180. இனி என்ன செய்ய போறீங்கன்னா ரெண்டு பக்கம் 140 கழிச்சு விட்டீங்கன்னா எக்ஸ் சமன் எவ்வளோ இருக்க போது 40 பாகையா இருக்கு. அதே போல பாருங்க பிள்ளை, இந்த வயசாக 10ஓட 80 கூட்டினீங்கன்னா 180 பாகை. அதுக்கும் காரணம் என்ன? வட்ட நாட்பக்கள் ஒன்றின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180. இனி அந்த 80ஓட 10 கூட்டினீங்கன்னா 90. வயசாக 90 சமன் 180. ரெண்டு பக்கம் 90 கழிச்சு விட்டீங்கன்னா வயசு சமன் 90 பாகை. இதுக்குள்ள இருக்கிற தரவுகளை கொண்டு எக்ஸின பெருமானம் 40 கண்டிருக்கிறோம். ஐயின பெருமானம் எவ்வளோ 90 பாகையா இருக்கு. சரிதானே? நீ மூன்றாவது பிரிவு வினா பார்த்துட்டோம். நான்காவது பார்ப்போம். நான்காவது வினா இதுக்குள்ள ABCD வட்ட நாட்பக்கம் தரப்பட்டிருக்கு. இதுல பாருங்க பிள்ளைகள், இந்த BOD என்றது மைய கோணம், அதுக்குரிய தொடர்புபடுத்தக்கூடிய பரிதி கோணம் பார்த்தீங்கன்னா BAD. அப்ப BAD என்ற ரெண்டு மடங்கு BOC ஆக இருக்கும். BAD எங்களுக்கு எக்ஸ் என்று தரப்பட்டபடியா நாங்கள் BOD என்ற மைய கோணத்தை என்ன செய்யலாம்? 2x என்று எழுதலாம். இனி உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், ஒரு புள்ளியை சுற்றியுள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை 360 பாகை. ஆகவே நாங்கள் 2x 230 கூட்டினீங்கன்றால் 360 பாகை. காரணம் ஒரு புள்ளியை சுற்றியுள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை 360 பாகை என்று எழுதுவோம். இனி ரெண்டு பக்கம் என்ன செய்ய போறீங்கன்னா 230 கழிச்சிங்கன்னா 2x சமன் எவ்வளோ இருக்க போது 130 பாகையாக இருக்கும். இப்போ 2x 130 என்றால் எக்ஸை காணணும். என்னவா இருக்க போது எக்ஸ் சமன் 65 பாகையாக இருக்கு. அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னா இந்த வைய நாங்க பின்வளை கோணம் BOD தொடர்புபடுத்தலாம். அப்ப 2 வயசாமன் என்ன செய்யலாம்னா 230 காட்டலாம். வயசு சமன் எவ்வளோ 230 அரைவாசி, அதாவது 115 பாகை என்று எழுதலாம். வேறொரு விதமா செய்யறான்னு சொன்னால் என்ன செய்ய போறோம்? எக்ஸக வயசு சமன் 180 எழுதலாம். ஏனென்றா வட்ட நாட்பக்கள் ஒன்று எதிர்கோணங்கள் மிக நிரப்பி எக்ஸோட வைய கூட்டினோம்னா 180. இதுல எக்ஸுக்கு பெருமானம் தெரியுமா எவ்வளோ? 65. அப்ப 65 சக வயசு சமன் 180. இனி என்ன செய்ய போறோம்னா ரெண்டு பக்கம் வைய கழிச்சு விட்டோம்னு சொன்னா, அதான் 65 பாயை கழிச்சு விட்டோம்னா வையின பெருமானம் காணலாம். வயசு சமன் எவ்வளோ இருக்கு? 115. அப்ப ரெண்டு விதமா காணலாம்னு சொன்னால் 230 பாய் சமன் 2 வை, வயசு சமன் 115 எழுதலாம். அல்லது எக்ஸோட வைய கூட்டினா 180 பாகை வட்ட நாட்பக்களின் எதிர்கோணங்கள் மிக நிரப்பியா இருக்கும். அதை தொடர்புபடுத்தி காணலாம். சரிதானே இல்லையா? ரைட். இனி ஐந்தாவது வினாவை பார்ப்போம்.
ஐந்தாவது வினாவில் சில தரவுகளை நாங்கள் படத்திலே குறிக்க வேண்டியிருக்கும். பாருங்க, இதுல ROU என்றது என்னவா இருக்கும் என்றால் விட்டமாக இருக்கும். விட்டமாக இருந்தால் RVU என்னவா இருக்கும்? அரைவட்ட கோணம், செங்கோணம். அப்ப நாங்கள் இதுல 90 பாகை குறிப்போம். அதே போல RTU என்னவா இருக்குமெண்டா 90 பாகையா இருக்க போதும், அதுவும் அரைவட்ட கோணம். அதே இதுல பாருங்க பிள்ளைகள், உங்களுக்கு RS சமன் ST என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இரண்டு பக்கங்கள் சமனாயிருந்தால் RST என்ற முக்கோணி ஒரு இரு சமபக்க முக்கோணி. அப்ப RS என்ற பக்கத்துக்கு எதிரான கோணம், அதாவது RTS என்ற கோணமும் ST என்ற பக்கத்துக்கு எதிரான கோணம் SRY என்றதும் சமனாக இருக்கும். இதுல எங்களை தந்திருக்கு SRTY என்று சொன்னால் என்னவா இருக்கும்? RTS Y ஆக இருக்கும். இனி பாருங்க பிள்ளைகள், நாங்கள் இந்த RTU 90 பாகை என்று காட்டலாம். 90 பாகை சக 27 சக எக்ஸ் என்று காட்டுறோம். காட்டினோம் என்றால் எவ்வளோ இருக்க போது எக்ஸின் பெருமானம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ எக்ஸை காண்றேன்னு சொன்னால் இந்த 90ஓட 27 கூட்டினீங்கன்னா 117. 117 சக எக்ஸ் சமன் என்னவா இருக்க போது 180. காரணம் முக்கோணி ஒன்றின் ஆழ்கோணங்களின் கூட்டுத்தொகை. இப்போ 117 180லேருந்து கழிச்சு விட்டீங்கன்றால் எக்ஸ் சமன் எவ்வளோ இருக்க போது 63 பாகையாக இருக்கும். சரி, இப்போ எக்ஸின் பெருமானம் 63 கண்டுட்டோம். இனி என்ன செய்வோம் என்றால் நாங்கள் இந்த வையின் பெருமானம் அல்லது செட்டின பெருமானம் காணணும். இப்போ இதுக்குள்ள செட்டை காணலாம். என்ன செய்ய போறீங்கன்னா 90ஓட 34 பாகையும் கூட்டி செட்டையும் கூட்டினீங்கன்னா 180 பாகை. அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்டா, அந்த 180 90 கழிச்சிங்கண்டால் இந்த 34ஓட செட்டை கூட்டினீங்கன்றால் 90 பாகை வர போது. ஆகவே செட் காணணும்டா 90லேருந்து 34 கழிச்சு விட்டால் செட்டின பெருமானம் காணலாம். இப்போ 90லேருந்து 34 கழிச்சு விட்டீங்கன்றால் செட்டின பெருமானம் எவ்வளோ இருக்க போது 56 பாகையாக இருக்கும். இனி இதுல பாருங்க பிள்ளைகள், RSTU என்றது ஒரு வட்ட நாட்பக்கல். இப்ப சட்டின பெருமானம் 54 என்று கண்டுட்டீங்கன்றால் RST காணலாம். RST காணணும்டா 180லேருந்து அந்த செட்கோணத்தின பருமனை கழிக்க போறீங்க. 56 கழிச்சு விட்டீங்கண்டா என்ன வரைக்கும் 124 பாக வரும். ஆகவே கோணம் RST பருமன் எவ்வளோ இருக்க போது 124. RST 124 சொன்னால் அந்த ரெண்டு வையோட 124 கூட்டினீங்கன்னா 180 பாகை. காரணம் என்னவா இருக்க போது அந்த 124 உரிய இடத்துல குறிச்சு போட்டு இனி எழுத போறேன் 2 வயசாக 124 பாகை சமம் 180. ஏனென்றால் RST ஒரு முக்கோணி, முக்கோணி ஆக்கோணங்களின் கூட்டுத்தொகை 180. இனி ரெண்டு பக்கம் 124 பாகை கழிச்சு விட்டீங்கன்னா 2 வயசு சமன் எவ்வளோ இருக்க போது 56 பாகையாக இருக்கும். வயசு சமன் 28 பாகையாக இருக்கும். சரிதானே? இன்றைய தினம் வட்ட நாற்பக்களத்தின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை என்ற தேற்றத்தை பிரயோகித்து அதுக்குள்ள வரக்கூடிய வினாக்களுக்கு விதம் இலகுவா விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் கற்றிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்து வரும் வீடியோவில் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் தொடர்ந்தேச்சியாக SMC YouTube வாயிலாக இணைந்திருப்பது மட்டுமின்றி அனைத்து மாணவர்களும் பயன்பெறுவதற்கு அதிகம் பகிர்ந்து உதவுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.